எல்லாருக்கும் காலை வணக்கம், குட் மார்னிங். என்னுடைய ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் காணும் பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டோம். அவங்கள தூக்கி மடியில் உட்கார வைங்க. சின்ன பாப்பாவை காட்டுங்க எல்லாருக்கும். ஓ,
ஹாய் சொல்லு.
I I
நீங்கள் இன்னைக்கு எங்கேயாவது கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். எங்கே போகலான்னு இன்னும் முடிவு பண்ணலை. வண்டி எடுத்தா எங்கேயாவது அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்ததுக்கு. மென்மேலும் நான் வளர நீங்கள் தான் வாழ்த்தணும். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போது லைவில் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறதுக்கு தான் நான் இங்கே லைவ் போட்டிருக்கேன். நீங்கள் டக்கு டக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சா பட்டு பட்டுன்னு முடிச்சுட்டு நாங்கள் வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவோம். சவுண்டு கேட்குதான்னு தெரியல. ஓகே, லைக் பண்ண நண்பருக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணல. எல்லா நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். காணும் பொங்கல், அதாவது கறி நாள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லோரும் எடுத்து சமைப்பாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைப்பாங்க. தோனி ஆர்மி அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? பேபிஸ் காக்லோபெட் ஆ ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் அண்ணா. குட் மார்னிங். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பொங்கல் எல்லாம் எப்படி போகுதுண்ணா சொல்லுங்க.
காணும் பொங்கல் இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணுறீங்க? தோனி அண்ணா ஃபைன். ஓகே அண்ணா ஃபைன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். வெளியே ஒரு ரவுண்டு போகலான்னு எல்லோரும் கிளம்பி இருக்கோம். சரி அண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். அப்படியே பாருங்க நாங்கள் எப்படி இருக்கோன்ட்டு. பொங்கலுக்கு ஊருக்கெல்லாம் போகல, இங்கே தான் நாங்கள் சென்னையிலே இருக்கோம்.
சின்ன பாப்பா
போனு
சென்னையிலே இருக்கோம். என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடல, இன்னும் எந்த சாப்பாடும் செய்யலை. மாமா வீட்டில் கூப்பிட்டு இருந்தாங்க, அங்கே போகலான்னு ஒரு வெயிட்டிங். அப்புறம் அனுஸ்ரீ அண்ணா, what are you doing what are you டூயிங்னு போட்டிருக்கீங்க, புரியல.
வடை
இன்னைக்கு என்ன பிளான் அண்ணா? நாங்கள் இன்னைக்கு ஏதாவது கொஞ்சம் அப்படியே வெளியே சுற்றி பார்த்துட்டு,
பக்கத்துல ஒரு கோவாலம்னு பீச் இருக்குண்ணா.
அது கோவளம், கோவளம் பீச்சு இங்கே தான் இருக்குது.
ஆ, கோவாலம் அங்க போலான்ட்டு நினைச்சிட்டு இருக்கோம்.
வணக்கம் அண்ணா. மகாதேவன் மாதேவனா? நான் ஒரு சிங்கர்.
தப்பு தப்பா தப்பு தப்பு.
ஓகே அண்ணா, ஓகே ஓகே. மாதவன் அண்ணா, நான் ஒரு சிங்கர். ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி சிங்கர் எனக்கு மெசேஜ் பண்ணது. தோனி அண்ணா, ஐ ஆம் ஃப்ரம் தூத்துக்குடி. ஆ சரி அண்ணா, ரொம்ப நன்றி. தூத்துக்குடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. சென்னையில் எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. சென்னையில் வந்து நான் வண்டலூர் பக்கத்தில் இருக்கேன். மாதவன் அண்ணா கிராம பாடகர். ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் ஐடி வந்து எனக்கு என்னுடைய ஷார்ட் வீடியோவில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்கள்ட்ட பாத. ஆத்தங்குடி அந்த ஆந்தக்குடி இளையராஜா அண்ணா. ஆ அவர் உங்களுக்கு ஃப்ரெண்டுங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. ரொம்ப நெருங்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆ நான் சென்னையில் தான் இருக்கேன் ப்ரோ. ஆ நீங்கள் எந்த ஏரியாவில்ண்ணா இருக்கீங்க சென்னையில்? மாதவன்னா வாடியின் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறங்கவில்லை. ஆ ஆமாம், அந்த பாட்டெலாம் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இளையராஜா அண்ணா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார், சூப்பராக இருக்கும். அனுஸ்ரீ அண்ணா குட் மார்னிங். குட் மார்னிங் அண்ணா. Songs bro, reels Karthikeyan bro hi, எப்படி இருக்கீங்க? தோனி அண்ணா ரீல்ஸு. உங்கள் நேம் என்ன? என் பேர் வந்து குமார், இவங்க பேர் அனன்யா, என் ஒய்ஃப் பேர் வந்து ரேவதி, சின்ன பாப்பா பேர் வந்து காவியா. குட் மார்னிங் அண்ணா. Good morning. நான் முடிச்சூர். முடிச்சூரில் இருக்கீங்களா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நான் இங்கே தான் சோனலூர் கிராமம், போலச்சேரி மாம்பாக்கம் தெரியுமா? அந்த சைடு தான் நான் இருக்கேன். சோனலூர் கிராமத்தில் இருக்கேன். ஆ இப்போயே தூங்கக்கூடாது சூ, அவங்க லைவ்ல தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொட்டாய் விடக்கூடாது. நண்பர்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நல்ல நாள் அதுமா எல்லாரும் என்ன வந்து பாப்பா என்ன படிக்கிறா? பாப்பா வந்து ரெண்டாவது படிக்கிறாங்க.
கச்சி பச்சுந்தி.
அனன்யா ரெண்டாவது படிக்கிறாங்க. What is your name?
சொல்லுமா.
என் பேர் வந்து குமார், பாப்பா பேர் அனன்யா.
நானே sir.
ஆ நீங்கள் சொல்லுங்க.
My name is Aranya.
Very good. ஆ கேட்டிங்களா? See you bye. ஆ Dhoni அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, மெசேஜ் பண்ணது ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. எங் எங்க வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி எல்லாரும் ஒரு நண்பர்கள் இருந்து சப்போர்ட் பண்ணாதான் மென்மேலும் நாங்கள் வளருவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா. நீங்கள் லைவ்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள் ஊர்லெல்லாம் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டீங்களா?
பொங்கல் எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
ம் குழந்தை ஸ்மைல் நல்லா இருக்கு. இவங்க ஸ்மைல் நல்லா இருக்கா? Okay, thank you Anna, thank you. I am full support. Thank you அண்ணா. தோனி அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா.
டக்கு டக்குன்னு பாருப்பா தத்து பாபா.
பப்ளிஸ் ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க. கொக்கோலா ஆமாம், பேபிஸா?
சக்கலா.
பேபிஸ் கொக்கோ,
சக்கர.
ஆமாம், ஹார்ட் அனுப்பியிருக்காரு. அப்புறம் அனுஷ்டி அண்ணா வந்து you have bit, you have பிட்னா புரியலண்ணா. கொஞ்சம் தமிழில், இன்னும் கொஞ்சம் தமிழில் இங்கிலீஷ்லேயே நீங்கள் எதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணியாடா வேணும்?
கொஞ்சம் தெளிவாக என்ன, எனக்கு ஒன்றும் புரியல.
தரேன் தரேன்.
I am Twenty like two Lyca? Thank you அண்ணா. தோன் இவரு babies Anna, thank you thank you அண்ணா, ரொம்ப நன்றி.
வா.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீ நான் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறீங்களா? நான் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். இங்கே வாங்க, இங்கே சின்ன பாப்பா, இதை ஏன் சின்ன ஃபேமிலி.
சித்தப்பா பா
இந்தாம்மா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
சித்தப்பா சித்தப்பா
சித்தப்பா இல்லை, சின்ன ஃபேமிலி. போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
சித்தப்பா.
தண்ணி வேணுமா?
ம் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன் நான், எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். அவங்க ரெண்டாவது படிச்சிருக்காங்க.
பத்து மூணாவது வரை
ஊத்திடுவேன்.
மாதவன் அண்ணா நண்பர் காணோம், வாங்க மெசேஜில் வாங்க.
புடிமா, ஊத்திடுவேன் ட்ரெஸ்ஸுல.
பெரிய படிப்பு <laughs> ஏதோ என்னால் முடிஞ்சது, அவ்வளோதான் படித்தேன்.
ஒன்பது பத்து
ஒன்பது பத்துலாம் நான் படிக்கலையே, எட்டாவது வரைக்கும் தான் படித்தேன்.
ரெண்டு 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 தானே இருந்துச்சு.
நான் படிக்கலண்ணா, நான் என் ஒய்ஃபு ஒன்பதாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, அவ்வளோதான். நான் எட்டாம் கிளாஸு, அவங்க ஒன்பதாம் கிளாஸ். மற்றபடியெல்லாம் நாங்கள் கிராமத்துலேருந்து தான். நான் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வந்து வெல்டிங் ஒர்க் பண்ணுறேன் சென்னையில் வந்து வண்டலூர் பக்கத்தில்.
அம்மா வேலை யாரு யாருப்பா?
அஜா அஜாவா? Hi bro, hi. அஜாவா என்ன பேருன்னு தெரியல, அது ஹெச்ஏஜேஏ ஹஜான் தான் வருது. ராஜாவா? புரியல. என்ன சமையல் வீட்டில் அப்படின்னு கேட்டிருங்க அண்ணா. சமையல் வந்து இன்னும் சமைக்கலை. வெளியே போயிட்டு இவங்களுக்கு எதாவது டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி காமிச்சிட்டு வந்துடலான்னு வெளியே கிளம்பி.
அண்ணா இல்ல, அண்ணன் வீட்டுல சமைக்கதான் சொன்னாங்கண்ணா, அங்க வர சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம் ப்ரோ, ஹஜா தான்.
நைட்டுக்கு தான் எதுவும் செய்யணும். என்னம்மா,
Okay, thank you thank you.
Super.
போலாமா?
ம் சூப்பரா. ஹாய் சொல்லு அண்ணா.
அம்மா
போகலாமா? வீடியோவில் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, பார்க்கலான்னா போகலான்னு சொல்கிறீங்க. அடிச்சிருவீங்களா?
சரி, அங்கிள் அங்கிள் கூப்பிட்டு பாரு, என்னன்னு கேட்டோம்.
ஏன்? போய் அங்கிள்கிட்ட போ, ட்ரெஸ்ஸை காமிச்சிட்டு வா போங்க.
ட்ரெஸ்ஸை காமிச்சிட்டா ஓடு.
ஓடு ஓடு ஏ வா இருக்கு.
ஆ அப்படியே இங்கே பாருங்க, இவங்க வந்து வெளியே கிளம்பிட்டு நின்று போகலான்னு சொல்கிறாங்க. போகலாமா?
முடிய வைக்க கூடாது.
போகலாமா கவி? போகலாமா? போகலாமா? சரி, ஏய் சண்டை போடக்கூடாது.
என்னன்னா
ம் சரிம்மா சரிம்மா. ம் hi bro, happy Pongal bro. Thank you thank you அண்ணா, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
இந்தாம்மா போன் இந்தா. ஹலோ பேசு மாமன்.
கிட்ட வாங்க, ரொம்ப நன்றி.
அதுக்குள்ள காலேஜ் ஸ்டாப் வரும்.
ஆ சரி சரி. நீங்கள் லைவ் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? இவங்க என் அத்தை பொண்ணு, லவ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். நவீன், ஆ ந நவீனதமா தை தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க.
எப்பா
ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. நவீனா நவீனா நளினியான்னு தெரியல, நவீன் தான் நினைக்கிறேன். நவி நவீதம்.
யாரு பாரு, கதவு திறந்து போய் பார்த்துட்டோம்,
பொங்கல் எப்படி போகுது?
போய் பார்த்துட்டோம்.
பொங்கல்
நல்லா
ஏன் அந்த வாட்ச் கைட்டி கைட்டி போட்டு விட்டுருக்காங்க?
அப்படி எங்களுக்கு ஸ்லோவாக போகுது.
ரெண்டு
அப்பா அம்மா கழட்டி
நாங்கள் ஊருக்கெல்லாம் போகல, ஊருக்கு போயிருந்தால் பொங்கல் வச்சுருப்போம். இங்கே நாங்கள் பொங்கல் வைக்கல, எதுவும் ஐடியா இல்லை, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வருஷம் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. அப்புறம் பரத் அண்ணா வந்து ஹாய் ப்ரோ அனுப்பிருங்க. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுங்க? கரும்பு கொடுக்கல, கரும்பு நாங்கள் வாங்கவே போகல, ஊருக்கு போயிருந்தால் தான் வாங்கியிருப்போம்.
அப்பா
Hi happy Pongal Sivakumar S Kumar Anandam.
இங்கே கொடுத்துட்டாங்க.
ஆ அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பார்த்துட்டு அப்போ யாரு யார் இருக்கா?
அனுஸ்ரீ அண்ணா ஹாப்பி பொங்கல் ப்ரோ, ரொம்ப thank you, ரொம்ப நன்றி நீங்கள்லாம் மெசேஜ் பண்ணதுக்கு.
யார் இருக்காப்பா?
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக தான் லைவில் உட்காந்துருக்கோம்.
அண்ணன் நீ ஓரமா உட்காரு.
சரி, ஆ இவங்க சைடில் தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நீங்கள் லைவில் தெரியவே இல்லையா? உட்காருங்க, அங்கே உட்காருங்க, உட்காருங்க.
வா, மடியில உட்காந்துக்க. அம்மா மடியில
லைவில் நீங்கள் தெரியலையா?
வேணாம்மா, வீடு.
பரத் அண்ணா வந்து திருச்சி ப்ரோ, ரொம்ப நன்றி, ரொம்ப. நவீன் நவீன் நவீனதம்
பாரு பாரு
நவீனதனா? ஆ அண்ணா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எங்கேருந்து பண்ணுறீங்க? திருச்சி அண்ணா, பொங்கல் எப்படி போயிட்டுருக்கு திருச்சி பக்கம்? குமார் அண்ணா எப்படி போயிட்டுருக்கு பொங்கல்? ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும் விஷயம் ஹாப்பி பொங்கல். காணும் பொங்கல் இன்னைக்கு எல்லாம். உங்களுக்கு பொங்கல் காசு கிடைச்சதா? பொங்கல் காசு வந்தது, நாங்கள் வாங்க போகலை. நாங்கள் ஆ என்னம்மா என்னன்னு கேளு.
என்ன
நாங்கள் வந்து ஊருக்கு போகலையா, அதனால் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாதான் அந்த காசு கிடைக்கும்.
தண்ணியா? தண்ணி அம்மாத்துக்கு
நாங்கள் அதை வாங்க போகலை. இங்கேருந்து போனோன்னா நமக்கு இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது. போயிட்டு பொங்கல்னாவே கண்டிப்பாக ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே ஆகிடும் எனக்கு. சாதாரண டைமில் போனாவே ஃபேமிலியோடு தான் நான் போவேன். சாதாரணமாக நான் தனியெல்லாம் போக மாட்டேன் ஃபேமிலியை விட்டுட்டு. அதனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாயிடுன்ட்டு சரி ஆயிரம் ரூபா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
மெசேஜ்
உங்களுக்கு பொங்கல் அதுதான் இப்போ சொன்னேனே, அது நான் படிச்சுட்டு இருந்தேன், நீ ஏன்டா என்ன இது பண்ணுற? உங்களுக்கு எல்லாம் பொங்கல் காசு கிடைச்சதா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் கரும்பு சாப்பிட்டீங்களா? பொங்கல் இன்னைக்கு எல்லாரும் சில பேர் மாடு பிடிக்க போவாங்க, மாடுபிடி வீரர்களை பார்க்க போவாங்க.
எங்களுக்கு காம எங்க அப்பாவே
நான் இங்கே அப்படியே சென்னையில் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வரலான்ட்டு இவங்களோட உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்பா நீதாப்பா கழிச்சு கழிச்சு விட்டுக்கிட்டு.
நான் இது எதுவுமே பண்ணல, நான் உனக்கு போட்டு தான் விட்டேன், நீ தான் கழட்டி விட்டுறீங்க.
ஆ நான் போட்டுட்டேன் அப்படியே.
சரி சரி சரி.
நீதான்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா காலையிலேருந்து எல்லாரும்? நான் ரேஷனில் கேட்கல, உங்கள் வீட்டில் யாராச்சும் கொடுத்தாங்களா? இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்களா? இல்லை இல்லை, எங்கள் மாமா வந்து
இல்லண்ணா, எங்க மாமா அண்ணா வந்து காசு கொடுத்துட்டு போனாரு.
அவர் தான் பசங்களுக்கு ஆளுக்கு நூறுரூவா நூறுரூவா கொடுத்துட்டு போனார்.
இரநூறு ரூபா கொடுத்துட்டு போனாரு.
பெரிய மாமா.
அவ்வளவுதானா?
ஆமாம், நாங்கள் இன்னும் யாருக்கும் கொடுக்கல. இனிமே தான் பசங்களுக்கு சில்லறை மாற்றி கொடுக்கணும். அண்ணன் பசங்க இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க. தண்ணிங்களா?
தண்ணி இப்பதாம்மா குடிச்சா.
அமைதியாக இருக்குங்க, இப்போ தானே தண்ணி குடிச்சிங்க. அனுஸ்ரீ அண்ணா, you are having pet. புரியலண்ணா, என்ன சொல்கிற வரீங்கன்னு எனக்கு புரியல. இங்கிலீஷ் அது படிக்க தெரியும். ஆ ஓகே ஓகே. எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு நான் அதை உள்ள யூடியூப்பை பார்த்து பார்த்து தான் இந்த வீடியோ இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு. தானாக எங்கே அது வந்து நமக்கு ஒரு ஐடியா வரும், ஒரு சில நேரம் ஐடியா வரும். ஹேவிங் பெட் அப்படின்ட்டு அனுப்பியிருக்கீங்க அனுஷ்டி அண்ணா. உங்களுக்கு டீ பிடிக்குமா, காஃபி பிடிக்குமா? நான் டீ சாப்பிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வெறுத்துட்டேன். காஃபி ஓரளவுக்கு பிடிக்கும், ஆனால் காஃபியும் அதிகமாக குடிக்கிறதில்ல. வீட்டில் டீ காஃபி யாரும் குடிக்க மாட்டோம். பாப்பாவுக்கு சின்ன சின்ன பாப்பாவுக்கு மட்டும் பால் வாங்கிட்டு வந்து அவங்க ஒன்றரை வயசு.
நான் தான் டீச்சர். நான் டீ குடிப்பேனே.
நீ குடிப்பீங்களா?
ஆ
ஓகே, வீடியோவா பாருங்க. ஆ
வீடியோ போடுறது வீடியோ போடுறது வேணுமா? எங்க அந்த க- இது கொடுத்துடு அத.
ம் இந்தாங்க
போ போய் வீடியோ போடு போ.
வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஹாய் சொல்லு. ஹாய்.
அப்பா இது இது வரைக்கும் போடுப்பா.
பண்ணிட்டேன்
அப்பா அப்பா இது வரைக்கும் இது போடு.
அம்மா இது வேணவே வேணாம்மா, விட்டுருமா.
அண்ணனே உனக்கு வாட்ச் வேண்டாம் விடு.
நான் அதை அப்பயே வேணான்னு சொன்னேன், நீ கேட்கல.
வளையல் போட்டுக்கோ, சும்மா இருக்காது உன் கை.
ம் அண்ணா பாப்பாவை ஒரு ரைம்ஸ் சொல்ல சொல்லுங்க ப்ளீஸ். ரைம்ஸ் பாடு. ம் டக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சு. நீ எல்லாம் டக்குன்னு வரத்துல ரெண்டாவது படிக்கல. சொல்லு, ஒரு ரைம்ஸ் சொல்லு. அண்ணா கேட்குறாங்க பாரு, அங்கிள்.
டக்குன்னு சொல்லுமா, ஏதோ ஒரு பாட்டு பாடு.
தொண்டைச்சரியா பிச்சு போடுவேன். ரைம்ஸ் கேட்டிருக்கிறாங்க அங்கிள், சொல்லு, பாடுங்க. என்ன இப்படி தயங்குறீங்க?
அன்னைக்கு பாடுனியே ஒரு மாமாண்டா, அந்த பாட்டு பாடுமா?
வண்ண பட்டம்மா
ஆ
ம் ரைம்ஸ் ஒன்று பாடு.
வண்ண பட்டம் பாரு.
அங்க சத்தமா கேட்கணும் அவங்க. ம் ம்
வண்ணம் பட்டம் பறக்குது, வளைஞ்சு நிமிர்ந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது, வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது, அங்கும் இங்கும் மாறி அசைஞ்சு அழகாய் மேலே பறக்குது, வீசும் காட்டில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டம் அடிக்க பறவையோட போட்டி போட்டு பறக்குது.
thank you Anna.
Welcome.
Anna rhymes பார்த்தீங்களா?
தலைய கலைக்காத.
அம்மா பாப்பா களைச்சு விட்டுட்டேன்.
அது ஏன் அப்படி பண்ணுறீங்க? வீடு கம்முன்னு. அந்த ரைம்ஸ் வந்து தமிழ் மீடியம் படிக்கிறாங்க, அவ்வளோதான். ரெண்டாவது எப்படி இருந்தது ரைம்ஸ்? பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. அண்ணா எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. ஏதோ எங்களால் முடிந்தவை. யாரும்மா உத? ஆ
அது அவளுக்கு சொன்ன.
யாருக்கு உத?
அம்மாக்கா அம்மாக்கா உத
அம்மாவுக்கு அடிப்பியா? என்னையா?
அப்பா வாடி.
ஏய் ஐயோ என்னாச்சு?
செருப்பு வேற.
செம்மையா இருந்துச்சு. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
ஆ thank you சொல்ல.
Thank you.
இப்படி தான் கையை பிசைஞ்சு எனக்கு thank you சொல்லுவாங்கல்ல. சரி அண்ணா, அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? பொங்கல் எப்படி போயிட்டுருக்கு? அண்ணா மாதவன் நல்லா லைனில் வந்தாங்க, அப்புறம் டக்குன்னு போயிட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல. குமாரண்ணா, பரத் அண்ணாலாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அஜா அண்ணா, அஜான்றவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல.
இப்படி வா, வீடியோ எடுப்போம், டான்ஸ் ஆடு.
இவங்க மட்டும்தான் மெசேஜ் பண்ணி
இந்த அண்ணா மட்டும் அவங்க வந்து ஹனுஸ்ரீ வந்து you have having pet dog. Ah dog வச்சுருக்கீங்களா இல்லையான்னு கேட்குறீங்களா?
Taga
டாக் எல்லாம் நாங்கள் வளர்க்கல,
ஃபர்ஸ்ட் ஒரு டாக் வச்சிருந்தான்.
வச்சுருந்தோம். பேர் வந்து செவிலின்னு பேர் வச்சுருந்தோம். ஆனால் அது இப்போ யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. அது நல்லா ஒரு மூணு மாதம் வளர்ந்துச்சு நல்லா. ஆனால் அதாட்டி டாலர் போட்டு வச்சுருந்தா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
டாலர்ல நான் நான் சும்மா வேணாம் சொன்னேன்.
அப்புறம் அண்ணா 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 அண்ணனுக்கு குடி அண்ணா அண்ணான்னு கூப்பிடாதீங்க, எனக்கு இருபத்தைந்து வயது தான் ஆகுது. ரொம்ப நன்றி.
இருபத்தி
அதெல்லாம் ஒன்றும் நான் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்புறம் ஸ்மைல் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. அனுஸ்ரீ அவங்க ஐடியில் வந்து டாக் வளர்க்குறீங்களா இல்லையான்னு அனுப்பியிருந்தாங்க. இல்லை, டாக்லாம் எதுவும் வளர்க்கல.
அப்பா
டான்ஸ் ஆடுங்கம்மா, வச்சுட்டு டான்ஸ் ஆடுங்க.
அப்பா ஏற்கனவே வச்சு
டான்ஸ் பாருங்க, ஒரு ஒரே ஒரு நிமிஷம் எல்லாம் டான்ஸ் பாருங்க.
ஆடுங்க ஆடுங்க.
மெசேஜ்
இன்னைக்கு என்ன பிளான்னு சொல்லியிருக்கீங்க? இன்னைக்கு அதான் சொல்கிறேனே, போயிட்டு மாமா வீட்டில் சாப்பிட்டு வெளியே எங்கேயாவது கொஞ்சம் இவங்களை வெளியே கூப்பிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன பிளான்ல இருக்கேன்.
டான்ஸ் ஆடுமா.
கவிமா டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் பண்ணுங்க பண்ணுங்க. ஏய் செல்ல பொண்ணு,
பண்ண
போதும் விடுமா. அக்கா பாப்பா
அவங்களுக்கு வெக்கம் வந்துடுச்சு, அதனால டான்ஸை நிப்பாட்டிட்டாங்க.
ஏற்கனவே வச்சிருந்ததா நான் தான் சும்மா சொன்னதான் நீ போயிட்டு விட்டுட்டேன்.
அப்படியா? அப்படியா? குடு. Thank you thank you. <laughs> அவங்க அந்த ஸ்டாண்டை வச்சு ரொம்ப டான்ஸ் ஆடுறாங்க. வாக்கா, காலை வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? பொங்கல் எப்படி போகுது? இன்னைக்கு லீவா இல்லையா? ஹாப்பி குட்டி பேபி. ஆ அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கக்கா. நாங்கள் கொஞ்சம் வெளியே போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். அது ஏதோ ஸ்டாண்ட் வச்சு ஆடினாங்க. அப்புறம் பாருங்க அந்த
அவ அந்த பவுச் வைக்கிறான்.
கவியா டான்ஸ் ஆடு.
ஃபோன் செட்டிங் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை அதில் நான் செட் பண்ணுவேன் இல்லையா ஸ்டாண்டு, இன்னொன்று சின்னது ஒன்று இருக்குது, இதுவும் சின்ன ஸ்டாண்டு தான்.
சரி.
அந்த ஸ்டாண்டை வச்சு செட் பண்ணுறாங்க. வீடியோவா? ம், அப்படி போய் செட் பண்ணி விட்டுவாங்க.
காமி வச்சு தரேன்.
சாப்பிட்டீங்களாக்கா? என்ன பண்ணுறீங்க? ஏ அத்தை வந்திருக்காங்க, அத்தைக்கு ஹாய் சொல்லு.
ஆய்
அத்தைன்னு சொல்லு, அத்தை சொன்ன சொன்னாங்க.
ஆய் அத்தி
அம்மா ஃபோன் மேல எதுக்கு
கொடு.
ம் செல்வகுமார் அண்ணா வணக்கம்.
போறா?
அண்ணா அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா.
ரொம்ப
அப்பா அது வைப்பா.
அது பவுச்சுமா, வைக்க முடியாது அதில்.
ஆ நான் இழுக்கிறேன், நீ வைய.
விடுங்க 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 விடுங்க. அங்கே எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க எல்லாரும்.
அம்மா ஃபோன் எடுக்க போறா. பாப்பா பாப்பா.
அது எடுக்கக்கூடாதுமா. இந்தாங்க இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. இதை வச்சு ரேவதி அக்கா சாப்பிட்டீங்களா ப்ரோ? அக்கா இல்லைக்கா, இன்னும் இல்லை, வெளியே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு, டிஃபன் சாப்பிட்டுக்கலான்னு.
காமி
மாமா வீட்டில் வேறு கூப்பிட்டாங்க, போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போய் பார்த்துட்டோம்.
அடே
ஓகே பாய் அண்ணா. ஆ பேபிஸ் அண்ணா ரொம்ப நன்றி, மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சிறப்பாக கொண்டாடுங்க காணும் பொங்கல். எல்லாரும் போய் ஊர் உலகத்தெல்லாம் சுற்றி பாருங்க, எல்லாமே நம்ம ஜனங்க தான். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ண.
நான் இவங்க மட்டும் தான் மெசேஜ் பண்ணுறாங்க.
அது ரேவதி அக்கா வந்திருக்கு பாரு. அத்தை சாப்பிட்டீங்களா கேளு அத்தையா
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? உங்கள் வீடியோ சூப்பர். ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
Super like, super like, like
super Lyca.
ஆமாங்க லைக்.
சரிக்கா சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி. நானும் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஹாய் குட்டி பேபி அப்படின்னு அனுப்புகிறாங்க. ஹாய் சொல்லுங்க.
யாரு?
அது இது அனுஸ்ரீன்ட்டு ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்காங்க. அக்காவா அண்ணாவா தெரியல.
ஐயோ
இந்தாங்க, நீங்கள் வீடியோ பண்ணுங்க.
அது இது எடுத்துடுமா கீழே.
ம்.
ஆண்டு
இப்போ அனுஸ்ரீ அக்கா இங்கே பாருங்க, பாப்பா என்ன பண்ணுறான்னு பாருங்க. ஆ டான்ஸ் ஆடுங்க போங்க. விடுமா, நீங்கள் விடுமா, போங்க.
அது இந்தா ஆடு போ,
அவளுக்கு போனை செட் பண்ணி கொடுக்கணும்.
போங்க. அவங்க அந்த பவுச் அதில் செட் பண்ணி விட்டு அவங்க என்ன ரகலை பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
ஆடு டான்ஸ் ஆடு
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, வீடியோ பண்ணுங்க. ஆ பாட்டு ஆடுங்க. ஆ இடுப்பு ஆடுங்க. Very good.
ஆடு ஆடு டான்ஸ் ஆடுமா.
டான்ஸ் ஆடுங்க, நீங்கள் டான்ஸ் ஆடுங்க.
ஆடு. ஐயா
ஹாய் சொல், ஹாய் சொல்லுமா.
ஆடுமா.
ஐயோ ஐயோ
ஹலோ,
ஆடு.
சாப்பிட்டாச்சா? ம் எதுக்கு?
ரேவதி அக்கா மெசேஜ் பண்ணிருக்காங்க.
ஆ ஓகேண்ணா. குட்டி டியூட்டியா? ஆ ஆ சரி சரி சரிங்க. டியூட்டியா இன்னைக்குமா? சரிக்கா, ரொம்ப நன்றி.
இருமா, பூ கீழே வை பூ.
போயிட்டு டியூட்டி பாருங்க, ரொம்ப முக்கியம் அது. ரொம்ப நன்றி மெசேஜ் பண்ணதுக்கு. சாப்பிடுங்க, சாப்பிட்டு.
என்னடா
அக்கா ப்ரோ. ஆ சொல்லுங்க அனுஸ்ரீ அக்கா, சொல்லுங்க அக்கா. சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யார் மெசேஜ் பண்றாங்கன்னு தெரியல இல்லையா, அதனால அப்படி கேட்டேன். ஓகே. ஆ ரேவதி அக்கா பாய்க்கா. சாப்பிட்டு வேலையை பாருங்க. மதியம் சாப்பிடுங்க. நாங்கள் போயிட்டு வெளியே சுற்றி பார்த்துட்டு ஏதாவது வந்து வீடியோ போடுறோம். இல்லை வேற எங்கேயாவது வெளியே போனால் அங்கேருந்து வீடியோ போடுறோம்.
ஆ
அந்த அளவுக்கு வெளியே சுற்ற மாட்டோம். சாதாரணமாக இங்கே எங்கேயாவது நமக்கு பக்கத்தில் தான் பீச் இருக்குல்ல, பத்து கிலோமீட்டரில்.
பத்து கிலோ போலாமாப்பா?
ம் பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும் நமக்கு பீச்சுக்கு. முடிஞ்சால் அங்கே போவோம், அவ்வளோதான். மற்றபடி எங்கேயும் சுற்ற மாட்டோம்.
திறந்துருக்குமா?
பீச்சு சும்மா தான்டா இருக்கு. அது என்னடா டோரடா போட்டு வச்சிருப்பாங்க, பீச்சு திறந்து இருக்குமான்னு கேட்குறா பாருங்க. என் பொண்ணுக்கு எம்மா ஒரு புத்திசாலித்தனம்.
ஓகே
இதெல்லாம் காமெடியா எடுத்து போட்டா சூப்பரா இருக்காது? ஆ அன்னைக்கு ஏதோ ஒன்று கேட்டீங்களா, ஊருக்கு போகும்போது ஊத்து தண்ணி வருது அப்படின்னு சொன்னேன்.
சரி போலாம். ஆ அது வேலைக்கு போகும்போது.
அது இந்த மலைக்கு பக்கத்துலன்னு நினைக்கிறேன். ஊத்து தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. நான் சொல்லிக்கிட்டு வந்தேன் வண்டியில. இவங்க என்ன எங்க இருந்து ஊத்திக்கிட்டு எங்க ஊத்துது அப்படின்னு கேக்குறாங்க.
எங்க இருந்து ஊத்துறாங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ எங்க இருந்து ஊத்துறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இவங்களோட புத்திசாலித்தனத்தை பாத்தீங்களா? எம்மா புத்திசாலி பொண்ணு பெற்று வச்சிருக்கேன். ஓகே, லைவ்ல இருக்கிற எல்லா நண்பருக்கும் ரொம்ப நன்றி லைவ்ல வந்ததுக்கு. விடுங்க, அது ஏன் அதை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சரி போலாமா? போலாமா?
எல்லா சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ், அங்கிள், மாமா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி லைவ்ல வந்ததுக்கு.
நாங்கள் போய்ட்டு வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு லைவில் வந்தால் வரும்.
வெளியில போயிட்டு வந்தேன்னு சொல்லு.
நைட்டு வந்து லைவில் போடுறோம். நீங்கள் எல்லாம் எங்கள் வீடியோ பாருங்கள். எனக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை.
ஓகே. ம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
என்னம்மா?
உங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நாளைக்கு வேலைக்கு போகணும், அதனால் நாளை வேலை இல்லை. இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் அந்த அன்னைக்கு என்ன சந்தோஷமோ அதை அனுபவிக்கணும்.
நாளைக்கு வேலை இல்லையா அப்பா? நாளைக்கு உனக்கு வேலை இல்லை? அப்படியே நாளைக்கு வேலை இல்லை சார்.
ஓகே, நீங்கள் பேசாமல் இருக்கணும்னு தான் நான் சொன்னேன், சரிங்களா? நான் சும்மா நான் வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணனா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், சொல்லுங்கள். இவங்க பாருங்க சும்மா சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
எங்கம்மா காய்ச்சல்?
என்ன பண்ணலாம் இவங்கள?
வாச்சு பட்டவா வாச்சு பட்டவா காய்ச்சப்பட்டா பட்டவா பட்டவா
அதை பிச்சிருங்க, சரிங்களா? பிச்சு விட்ருங்க, உடச்சி போட்டுருங்க, பிச்சு போட்டுருங்க. ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வாட்டு பட்டவா வாட்டு பாவா.
பாய்.